பேரொளி பிழம்பாக எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒரு அப்பன் அண்ணாமலையாரின் பொன்னார் திருவடிகளை நீள நினைந்து எம்தம் குருமார்களாக இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் திருவடி தாமரைகளையும் நால்வர் உற்றால் எம் உயிர் துணையே என்கின்ற வகையில் அவர்களுடைய திருவடி தாமரைகளையும் வணங்கி மகிழ்ந்து தித்திக்கும் திருவாசகம் என்கின்ற ஒரு அருமையான தலைப்பினையும் கொடுத்து நம்மையும் இந்த நேரத்திலே ஆட்படுத்தி திருவாசகத்தை தெளிவுபடுத்தி நம்மையும் புத்தகத்தை எடுத்து படிக்க செய்து ஒரு மாணாக்கராக உருவாக்கி தந்த இந்த குழுமத்திற்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். எட்டு புஜங்களும் அட்டாங்கம் பணிந்து ஏத்தி அவர்களின் திருவடி தாமரைகளை மனம், மெய், மொழி ஆகிய முக்கரணங்களினால் வணங்கி மகிழ்கிறோம். தித்திக்கும் திருவாசகம். திருவாசகம் என்றாலே திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்கின்ற அருளாளர்களின் பழமொழி. அதற்கு முன்னதாக நம்முடைய வாதவூர் அடிகளுடைய துதியினை பார்ப்போம். அந்தணர் பெருந்துறை அரிய வினை கடல் கடந்து புத்தனார் மதம் கடிந்து புனிதமாகிய சிவன் முத்தனார் மாணிக்க வாசகனார் முத்திக்கு வித்தனார் வித்தகனார் வாதவூர் அடிகள் தாளினை போற்றி என்று அந்த நமக்கெல்லாம் குருவாய் இருக்கக்கூடிய சிவமே குருவாக இருக்கக்கூடிய அந்த மணிவாசக பெருமானின் திருவடித்தாமர்களை நீள நினைந்து தண்டனிட்டே வணங்கி இந்த தலைப்புக்குள் செல்வோம். தமிழ்நாடு சைவத்தின் ஊற்று கண்ணாக இருக்கும், திருவும் கல்வியும் செழித்தோங்கும் நாடு தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடு, அந்த தமிழ்நாட்டின் தலைநகராக இருப்பது மதுரை என்பது. தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை தான் என்பது பலருடைய வாக்கு. ஆனால் நான் சொல்வது சேக்கிழாருடைய பார்வையில் தமிழ்நாடு என்றால் பாண்டிய நாடு என்று அன்றைய தினம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் நம்முடைய சேக்கிழார் பெருமானவர்கள். திருநாவுக்கரசு நாயனாரும் சம்பந்த பெருமானும் திரு வேதாரண்யத்திலே சந்தித்த பொழுது மதுரையிலிருந்து அழைப்பு வந்தது மங்கையர்க்கரசி அம்மையாரிடமிருந்து. இவர் மதுரை செல்ல விரும்பினார் ஞான குழந்தை. அப்பொழுது மூத்த நாயனார் திருநாவுக்கரசு நாயனார் அந்த குழந்தையிடம் சொல்கிறார், உன்னுடைய நாளும் கோளும் இப்போது சரியில்லை, நீ போக வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த நேரத்திலே அவர் வேயூர் கோளறு பதிகம் பாடின பிறகு அந்த நிகழ்வினை நம்முடைய சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். திருநாவுக்கரசர் சொன்னதாக சேக்கிழார் பெருமான் சொல்கிறார், ஞான சம்பந்த தமிழ்நாட்டுக்கு போனார் என்று. அப்பொழுது தமிழ்நாடு என்பது பாண்டிய நாடு என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த பாண்டிய நாட்டின் தலைநகராக இருக்கக்கூடிய மதுரை என்பதி, தமிழ்ச் சங்கத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய மதுரை என்பதிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பதினாறு கால் மைல் கிலோமீட்டர்ல சொல்லணும்னா இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வாதவூர், திருவாதவூர் என்கின்ற அழகிய கிராமம். அந்த ஊரிலே இருக்கக்கூடிய பெருமான் அவிசடை அண்ணல், அந்த அண்ணலை மாயப்பொருளாக இருக்கக்கூடிய நம்முடைய மறைப்பொருளாகவும் எல்லாம் வல்ல பிரபஞ்சமாக இறைவனாக இருக்கக்கூடிய நம்முடைய பெருமானை வாயு தேவன் வந்து வணங்கியதால் அந்த ஊருக்கு வாதவூர் என்று பெயர் வந்தது. அந்த வாதவூர் திருக்கோயிலிலே மடப்பள்ளியிலே பணிபுரிந்தவர் சம்புபாத இருதயம் என்கின்ற அந்தணர். அவருடைய மனைவி சிவஞானவதி. இவர்களுக்கு ஒரு அரிய அரிய மகவு. அந்த மகவிற்கு பெயர் சிவபாத்தியன் வாத ஊரான் என்று பெயரெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் இயற்கையாக வைத்த பெயர் வாதவூர், வாத ஊரார். அந்த ஊருடைய பெருமானுடைய பெயரை அவர்கள் வைத்தார்கள். அந்த ஞான குழந்தை தன்னுடைய தளிர் நடைக காலத்திலிருந்தே கலைகள் எல்லாம் கற்றும் கல்விகள் எல்லாம் கற்றும் ரிக்கிசு சாம அதர்வட வேதங்கள் என சொல்லப்படுகின்றன. அந்த அந்தணர் மரபுக்கு தேவையான அத்துணை வேதங்களையும் கற்று பல கலைகளிலும் கற்று விளங்கி எதிர்கால சிந்தனையில் சிறந்து ஓங்கி விளங்குகிறது. எப்பொழுதுமே நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களை பல கல்வி நிறுவனங்கள் பார்த்து கொண்டிருக்கும். ஏனென்றால் இப்போதுதான் ரிசல்ட் வந்திருக்கின்றது, சிபிஎஸ்இ ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு பள்ளியிலே முதல் மாணாக்கராக வாங்குபவர்களை அடுத்த கல்லூரியில் பல கல்லூரிகளிலிருந்து அந்த மாணாக்கருக்கு அழைப்பு வரும். அதுபோல நம்முடைய வாதவூர் அடிகளை அந்த பாண்டிய நாட்டின் மன்னனாக இருக்கக்கூடிய அரிமர்த்தன பாண்டியன் அவர்கள் கேள்விப்பட்டு, கலைகளில் சிறந்து விளங்கக்கூடிய அந்த ஞான குழந்தையை பற்றி கேள்விப்பட்டு அவரை அழைத்து தன்னுடைய அமைச்சரவையிலே முதலமைச்சராக்குகிறார். பதினாறு வயதிலே அவர் முதலமைச்சராகிறார். நம்முடைய நாயன்மார்கள் வரிசையில் ஆழ்வார் நம்முடைய வரிசைகளிலே இரண்டு முதலமைச்சர்கள் நமக்கு. ஒருவர் நம்முடைய வாதவூர் அடிகள் மாணிக்க வாசக பெருமான் ஒரு முதலமைச்சர், மற்றொரு முதலமைச்சர் தொண்டை நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய சேக்கிழார் பெருமான். இரண்டு முதலமைச்சர்கள். இந்த பூமி சைவ பூமி, நாயன்மார்கள் வாழ்ந்த பூமி, ஆழ்வார்கள் வாழ்ந்த பூமி. நம்முடைய தமிழகம் என சொல்லப்படுகின்ற இந்த தொண்டை நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு, சோழ நாடு, பல்லவர்கள் முன்னாடுதான் பல்லவ காலத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாமே நம்முடைய பூமிகள் எல்லாமே நாயன்மார்கள் பூமி, சிவம் கொழுத்து எடுத்த பூமி. இப்படி அந்த மன்னன் அழைத்து அவரை அழைத்து அவருடைய புகழையெல்லாம் கேட்டு முதலமைச்சர் பதவியை கொடுத்து தன் அருகிலே அமர்த்தி கொண்டார். முதலமைச்சருக்கு தேவையான பரிவாரங்கள், முத்துச்சிவிகை, அதாவது முத்து பல்லக்குகள், வெண்கொடைகள், இப்படி அவருக்கு அந்த பல்லக்கினை சுமந்து வரக்கூடிய பணியாளர்கள் எல்லாவற்றையும் அந்த முதலமைச்சருக்குரிய சட் பாதுகாப்பு என சொல்லப்படுகின்ற அந்த பாதுகாப்புகளை அன்றே நம்முடைய அரிமர்த்தன பாண்டியன் வழங்கிவிட்டார், இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக. அப்படிப்பட்ட அந்த பாண்டியன் அவருக்கு அளித்த பட்டம் தென்னவன் பிரமராயன் என்கின்ற பட்டத்தினையும் அளித்தார்.
நம்முடைய முதலமைச்சரும் வாதவூர் அடிகள் அவர்களும் நல்ல அருமையாகவே அவருடைய அமைச்சு பணிகளை சிறப்பாகவே செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் மன்னரும் முதலமைச்சரும் தனியே சந்தித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, அனைத்து துறைகளின் வளர்ச்சியை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த குதிரைப்படையின் தலைவனாக இருக்கக்கூடியவன் வந்து, நம்முடைய எதிர்காலத்தில் போர் வரும்பொழுது நமக்கு குதிரை படைகள் தேவை, இப்பொழுது இருக்கக்கூடிய குதிரைகள் எல்லாம் வயதாகிவிட்டன, நிறைய குதிரைகள் நோயுற்று இறந்து விட்டன, ஆகவே நம்முடைய போர் வருகின்ற பொழுது போரை எதிர்கொள்ள வேண்டி, எப்படி இப்ப நம்ம பாரத பிரதமர் மோ நரேந்திர மோடி அவர்கள் பிரம்மோஸ் ஏவுகணை, அக்னி ஏவுகணை எல்லாம் தயார் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறாரோ, அதுபோல அந்த குதிரைப்படையின் தலைவன் தொலைநோக்கு பார்வையோடு நிறைய குதிரைகள் எல்லாம் இருந்து விட்டன, ஆகவே நமக்கு நிறைய குதிரைகள் வேண்டும் என்று மன்னரிடத்திலே ஒரு விண்ணப்பம் வைக்கின்றார். அந்த மன்னரிடத்திலே விண்ணப்பம் வைத்த உடனே மன்னர் எல்லா வேலையும் செய்ய முடியாது இல்லைங்களா? உடனே முதலமைச்சர் கூப்பிடுகிறார், தேவையான பொருளினை நம்முடைய பண்டாரத்திலிருந்து எடுத்து செல். பண்டாரம் என்றால் பொருள் சேமிக்கும் இடம். சிவபண்டாரம் என்றால் சிவத்தோடைய ஞானத்தோடு இருக்கக்கூடிய அதிகமான ஞானத்தை பெற்றவர்களின் பெயர் சிவபண்டாரங்கள். இன்று திரு அண்ணாமலை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் பெயரெல்லாம் பண்டாரம் என்று சொல்லுகிறார்கள். அவர்களெல்லாம் பண்டாரங்கள் அல்ல, அவர்கள் பிச்சைக்காரர்கள். பண்டாரம் என்ற சொல்லுக்கு செல்வம் என்று பொருள். ஆகவே அவர் சொல்கிறார், நம்முடைய பண்டாரத்தை சென்று வேண்டிய பொருள் அனைத்தையும் எடுத்து கூட தேவையான ஆட்களை கொண்டு கிழக்கரை பகுதியிலே குதிரை வந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அரபு குதிரைகள் வந்திருக்கின்றது, அங்கு சென்று பார்த்து வாங்கி வா அப்படின்னு வாங்கி வாருங்கள் என்று சொல்லி அவரை முதலமைச்சரிடத்தே பணிக்கிறார்கள். அவரும் பண்டாரத்து நாயகரிடத்தே சென்று முதலமைச்சரின் ஆணையை காண்பித்து பன்னிரண்டாயிரம் பொற்கா பொருட்கள் பன்னிரண்டாயிரம் பொற்காசுகள் எடுத்துக்கொண்டு கிழக்கரை நோக்கி பாண்டிய நகர், பாண்டிய நாட்டிலிருந்து கிழக்கரை நோக்கி செல்கிறார். அங்கிருந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி அந்த கிழக்கரை பகுதிக்கு செல்கிறார் நம்முடைய வாதவூர். அப்படி செல்கின்ற வகையிலே வழியிலே அவர் திருப்புனவாசல் என்கின்ற திருத்தலத்திலே பெருமானை தரிசித்து விட்டு அங்கிருந்து அடுத்த முக்கியமான நிகழ்வாக இருக்கக்கூடிய பெருந்துறைக்குள் ஊர் எல்லைக்குள் நுழைகிறார். பெருந்துறை ஊர் எல்லைக்குள் நுழையக்கூடிய பெருமானை பெருமான் கால்பட்டவுடன் அந்த இடத்திலே ஒரு ஒரு அவருக்கு ஒரு இனம் புரியாத ஒரு இன்பம், இதோ இந்த இடத்தில் மிக நீண்ட நாட்கள் வந்து இருந்தது போல ஒரு எண்ணம். அந்த இடத்திலே அவர் கால் பட்ட உடனே அவர் அந்த இருக்கக்கூடிய இயற்கை எழில்களை எல்லாம் பார்க்கிறார்.
எதிரி விலங்குகளாக இருக்கக்கூடிய மானும் புலியும் ஒன்றாக நிற்கின்றது, மயில் ஒன்றாக நிற்கிறது, யானைகள் இருக்கின்றன, பட்டாம்பூச்சிகள் பரப்ப அழகாக மின்னிக் கொண்டிருக்கின்றன. அந்த மாலை வேளையிலே மயில்கள் அழகாக தன்னுடைய தோகையை விரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. மேலே கருமேகங்கள் சூழ்ந்து வெண் மென்மையான இதமான தென்றல் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. இப்படி அந்த காட்டு நடந்த வன அடர்ந்த வனத்துக்கிடையே அவர் மெதுவாக சென்று கொண்டிருக்கிறார். வந்திருக்க ஆட்களை எல்லாம் அந்த திரு புனைவாசல் என சொல்லப்படுகிற அந்த கோயில் வாசலிலே இருக்க வைத்து மெதுவாக உள்ளே செல்ல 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 அவர் மனம் அவரிடத்திலே இல்லை. உடல் ஓட வேண்டும் என்று நினைக்கிறது, கால்கள் நடக்கின்றது. ஏனென்றால் அடர்ந்த காட்டு பகுதி, காற்றின் ஓச ஓலை காற்றினுடைய வேகத்திலே அந்த இலைகளிலே பட்டு வரக்கூடிய அந்த ஓங்கார ரீங்கங்கள், வண்டுகள் எல்லாம் அழகாக ரிங்காரமிட்டுக் கொண்டிருக்கின்றன, குயில்கள் கூவிக்கொண்டிருக்கின்றன. ஒரு இயற்கை எழில், அருமையான இயற்கை எழிலோடு இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் மெதுவாக செல்கின்ற பொழுது ஒரு இடத்திலிருந்து ஒரு வினோதமான ஒளி வருகிறது. அந்த ஒளியை அவர் உற்று நோக்குகிறார். பிரணவ மந்திரத்தின் ஒளியாக விளங்கக்கூடிய அந்த ஒளியின் சாராம்சமாக விளங்கக்கூடிய ஓம் என்பது முழுதாக கேட்கவில்லை, உம் அப்படி என்று கேட்கிறது. இன்னும் வேகமாக செல்கிறார். இன்னும் வேகமாக செல்லும் பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் உள்ள போனதுக்கு அப்புறம் அந்த ஒளியினுடைய தெளிவான ஒளி கேட்கிறது. ஓம். ஏற்கனவே அமைச்சு பணியிலே இருக்கும் பொழுதே இவருக்கு வந்து அமைச்சரவையிலே இருந்தாலும் உலக நன்மைக்காக அந்த அமைச்சு பணிகளை செய்து கொண்டிருந்தாலும் இவர் மனம் சிவத்தையே நாடிக்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இளமை முதலே சிவஞானங்களை கற்று தெளிந்தவர். ஒரு தெளிவான குருவினை தேடி வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஒரு குருநாதராக அந்த அடர்ந்த வனத்துக்கிடையே குருந்த மரத்தின் அடியிலே வடிவம் இல்லாத பெருமான், பரம்பொருளாக பேரொளி பிழம்பாக நிற்கக்கூடிய பெருமான், வடிவம் இல்லாத பெருமான், வடிவம் தாங்கி மானிட சட்டை தாங்கி அங்கே தன்னுடைய மாணாக்கனை காண அங்கே வந்திருக்கிறார். எந்த இடத்துலையும் இந்த நிகழ்வு நடக்காது. மாணாக்கர்கள் வெயிட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் குரு வருவார், ஆசிரியர் வருவார். ஆனால் நம்முடைய மணிவாசக பெருமானை ஆட் வாதவூர் அடிகளை ஆட்கொள்ள வேண்டி தன் கையிலிருந்து புறப்பட்டு வந்த நம்முடைய பெருமான் அங்கே வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். வடிவம் இல்லாத பெருமான் மானிட சட்டை தாங்கி வந்திருக்கின்றார். அவருடைய கணங்கள் எல்லாம் சீடர்களாக அங்கே இருக்கிறார்.
அந்த நிகழ்வு பார்த்தவுடன் அண்ணனும் நோக்கினாள், அவரும் நோக்கினார், மணிவாசகரும் நோக்கினார், பரம்பொருளாக இருக்கக்கூடிய பெருமானும் நோக்கினார். அங்கே கண்கள் கலந்தன, உள்ளம் இரண்டும் ஒன்றானது போல் ஒரு உணர்வு. சிவஞானங்கள் கண்களின் வழியாக, நயன தீட்சையின் வழியாக சிவஞான அமுது மாணிக்க வாசகருக்கு கொடுக்கப்பட்டது. பணிந்தார், அட்டாங்கம் பணிந்தார். உடலில் உள்ள அத்தனை புஜங்களும் கீழே படும்படி, தன்னுடைய உடம்பு முழுவதும் மண்ணா மண்ணிலே விழும்படி பணிந்தார். பெருமானுடைய திருவடியின் கீழ் பணிந்தார் நம்முடைய வாதவூர் அடிகள். மாலும் அயனும் காணா திருவடியை, மாலும் அயனும் காணா திருவடியை மாணிக் வாதவூர் அடிகளின் தலையின் மேல் வைத்து திருவடி தீக்கை தந்தார். அவர் கிட்டே வரும்பொழுதே அவரை பார்த்தார், நயன தீக்கை தந்தார். மாலும் அயனும் காணா செந்தாமரை அணைய திருவடி, அந்த திரு அடியை தன்னுடைய தலை மாணிக்கவாசகர் தலைமேல் வைத்து திருவடி தீக்கை தந்து தொட்டு தூக்கி ஸ்பரிட்ச தீட்சை தந்து அவருக்கு சிவஞானத்தை உபதேசித்து சிவஞான உபதேசத்தினையும் தந்து முழுமையாக ஆட்கொண்டார். அப்பொழுது அவர் சூடிய பாமாலைகள் சொற்கட்டுக்களை எல்லாம் வைத்து கேட்டு நம்முடைய பரம்பொருளாக வடிவமில்லா பெருமானாக பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய பெருமான் மகிழ்ந்து அகம் மகிழ்ந்து மணியாக பாடுகின்றாய், இன்று முதல் நீ மாணிக்க வாசகன் என்கின்ற தீட்சா நாமம் தந்தார். அதற்கு பிறகுதான் திருப்பெருந்துறைக்கெல்லாம் போய் சிவபுராணம் பண்ணார். ஆனால் அந்த இடத்திலே பெருமானை பெருமான் அவரை ஆட்கொண்ட போது பெருமானுக்கான பாமாலை பாடினார். அது நமக்கு எல்லாம் நம்முடைய தவப்பயன் குறைவாக அது நமக்கு கிடைக்கவில்லை. அவர் பாடியதை பெருமான் மட்டும் கேட்டார். ஆகவே அவரை மாணிக்க வாசகர் என்று பெயர் சூட்டினார். பெயர் சூட்டி அவரை அழைத்து இங்கே ஒரு அற்புதமான சிவாலயம் கட்ட வேண்டும், கட்டு, உன்னுடைய திருப்பணிகளை தொடங்கு என்றார். அவர் கொண்டு வந்த பொருளை எல்லாம் பெருமானுடைய திருவடியிலே வைத்து எல்லாம் உமக்கே என்று சொல்லி அந்த அந்த பொருளினை எடுத்து அங்கே கோயில் கட்டி கொண்டிருக்கிறார் நம்முடைய வாதவூர் அடிகள் பெருமான். எல்லா பொருளையும் அந்த கோயிலுக்காகவே செலவு செய்து கொண்டிருக்கின்றார். பாண்டிய நாட்டு ஒற்றர்கள் வந்து பார்க்கிறார்கள். குதிரை வாங்க சென்ற மன்னர், குதிரை வாங்க சென்ற நம்முடைய முதலமைச்சர் வரவில்லை என்று தகவல் அமைச்சர் மூலமாக வந்துகிறது. அவர்கள் வந்து இங்கே பார்க்கும் பொழுது கொண்டு வந்த பொருளை எல்லாம் குதிரை வாங்காமல் பெருமான் கோயில் கட்டி, வாதவூர் அடிகள் கோயில் கட்டி கொண்டிருக்கிறார் என்று அந்த செய்தியினை அரிமர்த்தன பாண்டியன் செவிகளுக்கு ஒற்றர்கள் மூலமாக அனுப்பி வைக்கப்படுகிறது. அதை கேட்டு மிகுந்த கோபமுற்ற நம்முடைய அரிமர்த்தன பாண்டியன் அவர்கள் உடனே நம்முடைய வாதவூர் அடிகளை அழைக்கின்றார், ஓலை மூலமாக அழைக்கின்றார்.
ஈர்த்து ஈர்த்து ஆட்கொண்ட பெருமானை, பெருமானுக்காக அத்துணை செயல்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வாதவூரடிகள் அந்த முதல் சந்திப்பிலே எப்படி இருக்கின்றது என்று நம்முடைய பின்னாலே வரக்கூடிய மணிவாசக மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த சிவபுராணத்தின் எழுபத்தி நான்காவது வரிகளிலே சொல்கின்றார். ஈர்த்து என்னை ஆண்டு கொண்ட எந்தை பெருமான். எத்தனை இடத்துல அவர் சொல்றார். முதல்ல சிவபுராணத்துல எழுபத்தி நான்காவது வழி வரியில சொல்றார், ஈர்த்து என்னை ஆண்டு கொண்ட எந்தை பெருமான். அதுக்கப்புறமா திரு வேசரவோட முதல் பாடல், இரும்பு தரு மனத்தே ஈர்த்து ஈர்த்து என் என் உருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழலிணைகள் ஒருங்குதிரை உளவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவார் அன்றே உன் பேரருளே, அன்றே உன் பேரருளே. அந்த பேரருள் இருக்கவே தான் அவரை அவர் வந்து மாணிக்கவாசக பெருமானை ஆட்கொண்டார். அதே போல திருப்பள்ளி எழுச்சியில ஒரு வார்த்தை சொல்றார். செந்தழல் புரை செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவது காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய். ஆரமுதே செந்தழல் புரை திரை மேனியும் காட்டி, செம்மையான அந்த நெருப்பொடியால் அந்த மேனியை காட்டி, அவர் செக்கச்சி வந்த மேனியன். இன்னைக்கு மீடியால தான் அவரை கண்டம் மட்டும்தான் அவருக்கு திருநீலம், திருநீல கண்டம், அந்த கண்டம் மட்டும்தான் நீளமே தவிர அவருடைய வண்ணம் அவ்வளவு செந்தழல், செக்கச்சிவந்த மேனியன், செம்மேனியன். அவரை நம்முடைய மீடியாக்கள் இப்பொழுது அந்த ஒரு ஒரு சில தவறு பண்றதால அந்த தவறுகளை அப்படியே ஃபாலோ பண்றோம். கண்டம் கருத்தான் தான், மற்றபடி அவருடைய உடல் மேனி முழுக்க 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 செக்க சிவந்த மேனி. அம்மை தான் கருப்பு, அந்த அம்மை தான். அதே போல திரு அண்டப்பகுதியில வரிசை எண் அறுபத்தி ரெண்டுல சொல்றார், சிவன் என யானும் தேரினன் காண்க அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க. அந்த அவருடைய நயன தீட்சையும் உபதேச மந்திரமும் கொடுத்த பிறகு இவரும் சிவமாவே மாறிட்டார். மாணிக்க வாசகரும் சிவ, அதை தான் அவர் சொல்றார். சிவனென தேரினன் காண்க அவனெனை ஆண்டு கொண்டு அருளினன் காண்க குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. இப்படி தன்னை ஆட்கொண்ட அந்த பெருமானை பத்தி பல இடங்கள்ல அவர் ஈர்த்து ஈர்த்து எப்படி ஆட்கொண்டார். கருணைமாக்கடல் சிவபெருமான் ஒருத்தரை ஆட்கொள்ளணும்னு முடிவு எடுத்துட்டாருன்னா அவ்வளோ என்ன கேட்டாலும் கொடுத்து ஆட்கொள்ளக்கூடிய பெருமான் நம்முடைய பெருமான். அதுக்கு முன்னாடி ஒரு சில டெஸ்ட்லாம் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்லாம் மாணிக்க வாசகருக்கும் வச்சார். பிரம்படிப்பட்டார்.
தண்ட வைகை ஆற்றுல நிக்க வச்சாங்க. அதெல்லாம் அடுத்து நம்ம வர சொல்ல. இப்படி எல்லா சோதனைகளும் பண்ணி கடைசியாதான் அவரை வந்து முழுமையா ஆட்கொண்ட பெருமாள். முதல்ல கொடுக்க வேண்டிய தீட்சைகள் எல்லாம் நார்மலா எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி தீட்சைகளை கொடுக்கிறார். ஆனால் அந்த தீட்சையை கொடுக்கும் பொழுது உபதேசத்திலே சிவஞானத்தை ஊட்டி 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 வளர்த்தார். அந்த பெருமான் அரசவையிலிருந்து வந்த கடிதத்தை பார்த்தவுடன் நேராக நம்முடைய பெருமானிடத்திலே ஓடி சென்று ஓடி சென்று, ஐயா, நான் வந்த பணி இது, நீங்க என்னை ஆட்கொண்ட பிறகு, நான் உங்களுடைய அடிமையான பிறகு இந்த மாதிரி சூழலெல்லாம் மாறி போச்சு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றார், அஞ்சற்க, நான் இருக்கிற பயப்படாத, மேஹூனா பயப்படாத, ஆவணி மூலத்தன்று குதிரைகள் வரும் என்று கடிதம் அனுப்பு. அதுக்கு அத்தாட்சியா ஒரு மாணிக்க கல்லை கொடுத்து அனுப்புறார். இந்தா ஆவணி ஆவணி மூலத்தன்று குதிரைகள் வரும் என்று கடிதம் கொடுத்து அனுப்பு. இவர் அந்த ஒற்றர் மூலியமா அந்த கடிதம் நம்முடைய அரிமர்த்தன பாண்டியனுக்கு போயிடுச்சு. இவரும் அதுக்கு அங்கிருந்து நேராக உளவு உளவுத்துறை அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து இவரையும் வந்து கூட்டு போறாங்க. கூட்டு போய் ஐயாட்ட சொல்றா, மாணிக்க கல்லை கொடுக்குற, ரைட் ஓகே. ஆனால் ஆவணி மூலமும் வந்து வரத்துக்கு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக அந்த மதுரை எம்பதி என சொல்ல தலைநகர் என சொல்லப்படுகின்ற அந்த தலைநகரிலிருந்து பாண்டிய நாட்டுக்கு ரெண்டு நாள் ஆகுமா. அந்த கோட்டை மதில் சுவருக்குள்ள வந்து அந்த குதிரைகள் ஓடி வந்தாலே, நாமெல்லாம் வந்தா பத்து நாள் மேல ஆகும், குதிரையில் வந்தாலே அந்த கோட்டை மதில் சுவரிலிருந்து தலைநகர் வருவதற்கு குறைந்தபட்சம் இரண்டு நாட்கள் ஆகும். ஆனால் ஒற்றர்கள் செய்திகள் அறிகின்றார் மன்னர், அந்த மாதிரி குதிரைகள் வருவதற்கான எந்த ஒரு தடயமும் அங்கே இல்லை. தண்டநாயகர் என சொல்லப்படுகின்ற அந்த தண்டநாயகரை கூப்பிட்டு நம்மால போய் அவர்கிட்ட அந்த கொடுத்த காசை வசூலிக்கணும், அவர் கூப்பிட்டு வந்து சிறையில் அடைங்க, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. தண்டநாயகர்கள் அவங்களுக்கு அந்த அரசாணை கொடுக்குறார், நீங்க மாணிக்க வாசகர்கிட்டேருந்து அந்த பொருளுக்கான பொருளை வசூலிப்பதற்கான வழிகளை பாருங்கள் அப்படின்னு சொல்லோன்னே அவங்க கூப்பிட்டு வந்து ஜெயிலில் அடைச்சாங்க. உள்ள இருந்து அந்த ஜெயில இருந்து தான் அவர் பாடுற பதிகம் கோத்தும்பு. பெருமானை தவிர வேற யாரும் அவரை ஆட்கொள்ள முடியாது. பெருமானே என்ன இந்த ஜெயில போட்டாங்க, நீங்க சொன்னீங்க ஆவணி மூலத்தன்று குதிரை வரும் என்று நம்பிக்கை கொடுத்தீர்கள், அஞ்சேல் அஞ்சற்க என சொன்னீங்க, அதை நம்பி நான் வந்து சொல்லிட்டேன். இப்ப இது அடுத்த ஒரு இரண்டு அடுத்த ஒரு அரை மணி நேரத்திலோ ஒரு மணி நேரத்திலோ அவர்களுக்கு மன்னர்களுக்கு செய்தி வருகிறது, குதிரைகள் வருகின்றன. நம்மால் என்ன பண்ணார்? மாயன் நான்கு மறைகளுக்கு சொந்தக்காரராக, மாயக்கலைகள் ஆயக்கலைகளுக்கும் மாயக்கலைகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடிய நம் பெருமான் சொக்கநாத பெருமான் அந்த பாண்டிய எல்லைக்குள்ளே இருந்த நரிகளை எல்லாம் குதிரையாக்கினார். தேவர்களை எல்லாம் குதிரை ஓட்டிகளாக்கினார். நான்கு வேதங்களையும் இவருடைய குதிரையாக்கி கொண்டார். அந்த நான்கு வேதங்களுக்கு மேலே இவர் குதிரையோடு அந்த மதுரை மாநகருக்குள் வருகிறார். அந்த செய்தியை மன்னன் கேட்ட பிறகு தவறு பண்ணிட்டோம், போய் மணிவாசக பெரும் வாதவூர் அடிகளை கூட்டுவாங்க. அந்த வாதவூர் அடிகளை கூட்டு வந்து வராங்க. குதிரைகளில் பார்க்கறாங்க. எப்பவுமே மாடு பார்க்கணும்னா பல்ஸ் பார்க்கணும். மாட்டோடைய பல்ல பார்த்தாதான் அதோடைய வயது தெரியும். நல்ல நாய்க்குட்டி வாங்கணும்னா அதோடைய விரல்களை பார்க்கணும், அதோடைய காது மடல்களை பார்க்கணும். நல்ல மனுஷனை வாங்கணும்னா எதையுமே பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாம் உள்ள இருக்கும், எதையுமே கண்டுபிடி சிவபெருமான் ஒருவரால மட்டுமே கண்டுபிடிக்க முடியும் இவர் நல்ல மனிதர் என்று. ஏன்னா நாள ஒண்ணு உள்ளத்துல ஒண்ணு வச்சிருக்கும். அப்படி அந்த குதிரைகளை பார்க்க வேண்டும் என்றால் சுழிகளை பார்க்க வேண்டும். அப்படி வந்து அந்த குதிரைகள் நடனங்கள் ஆடுகின்றன, நல்ல உயரமாக எம்பி குதிக்கின்றன, கனைக்கின்றன. அந்த படைத்தலைவனாக குதிரைப்படை தலைவன் வந்து அத்தனை குதிரைகளையும் ஆய்வு செய்கிறான். உலகத்திலே மிக திறமையான குதிரைகள், சர திறமையான குதிரைகள், சக்தி வாய்ந்த குதிரைகள், அற்புதமான குதிரைகள் என்று அவர் வந்து அந்த படைத்தலைவன் சர்டிபிகேட் கொடுக்கிறார். அந்த குதிரைகளை பார்த்து எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் டெஸ்ட் ரிசல்ட் வந்து கொடுக்குறார். இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே சரியா இருக்கு, நாம கொடுத்த பொருளை விட இந்த குதிரைகளின் மதிப்பு பல நூறு மடங்கு பெரியது அப்படின்னு சொன்ன உடனே மன்னருக்கு மிக சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல அவரு இவருக்கு ஒரு பரிசு கொடுக்கிறார். அந்த பரிசினை நம்முடைய சிவபெருமான் குதிரை சேவகனாக வந்த நம் பெருமான் வாங்க மறுத்து விட்டார். உடனே கோபம், ஒரு மன்னன் கொடு பேரரசன் கொடுக்குற நீ வாங்க மாட்டியா அப்படின்னு. அப்போ நம்ம வாதவூர் ஐயா சொல்றாங்க, அவங்க நாட்டு வழக்கம். அப்புறம் ஷால் ஒண்ணு போடுறார். அப்போ கையில இருக்க செண்டு, அந்த குதிரைகளை ஓட்டக்கூடிய அந்த ஒரு கொம்பு ஒன்று வச்சிருப்போம் இல்லைங்களா, முனையில நூல் சுத்தி, அந்த இது பேர் வந்து செண்டு. அந்த செண்டு கொடுத்து அந்த அவருடைய பட்டாடையை வாங்கிக்கிறார் மன்னர்கிட்ட. வாங்கிட்டு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியாச்சு. நான் நல்ல குதிரைகளை உங்களிடத்துல விற்று விட்டேன், நீங்கள் நல்ல குதிரைகளை பெற்றுக் கொண்டீர்கள், இனிமேல் உமக்கும் எமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு பட்டயம் தீட்டியாச்சு.
நான் என் ஊரை பார்த்துன்னு போறேன். இவங்க எல்லாம் அந்த ஒரு குதிரையும் மற்றவங்க எல்லாம் நான் போயிட்டாங்க. ஏன்னா தேவர்கள் சிவகணங்கள் இல்லைங்களா, அவங்க எல்லாம் கொஞ்சம் தூரம் போயிட்டு இருப்பாருங்க. அன்று மன்னர் வந்து மகிழ்ந்து மாணிக்க வாசக பெருமானை ஜெயிலிருந்து வெளியில கொண்டு வந்த பிறகு இரவு எல்லாம் தூங்க போனதுக்கு அப்புறம் இரவு சரியாக உச்சி வேளை பன்னிரெண்டு மணி அளவில், இரவு அர்த்த ஜாமம் முடிஞ்ச பன்னிரெண்டு மணி அளவில் தெருக்கெல்லாம் ஒரே அலறல் சத்தம், நரிகள் ஊளையிடுவது சத்தம்.